சொல்லுங்க Pattu kutty. ஆ ஆ Pattu kutty என்ன சாப்பிட்றீர்கள்? ம் தாதா ஆட்டிக்கண்டு சரியா கச்சான் சாப்பிட்றா பட்டுக்குட்டியா? ஆ வாயில் வச்சு எவ்வளோ சாப்பிடுங்க. ஆ கீழே போடக்கூடாதா? ஆ அம்மாட்ட கொடுங்க. அம்மாட்ட கொடுத்துட்டு Pattu kutty உடனே சாப்பிடுங்க. ஆ Pattu kutty சாப்பிடுங்க. வாயில் வாங்கி போய் கதைங்க பட்டுக்குட்டியை வாங்கிட்டு இதை.
தா.
ஆ வந்துட்டு ஆ கையில் மாறி மாறி ஏறி அங்கேயும் இங்கேயும் விளையாடி கொண்டுருங்க.
ம். இந்த திரும்ப.
கீழே இறங்கு, கீழே இறங்கு.
ம்.
கீழே இறங்கடி.
Pattu kutty வாங்க. ஏறுதல்லேப்பா. போ, எனக்கு ஏறு வேணாம், நோவுது எனக்கு கை. கோமம்மா. ஓ.
அம்மா கோவம்மா Pattu kutty பேச்சிடுங்க அம்மாவை. நான் ஏறுவேன் நான் என்று பேசிடுங்க.
நீங்கள் இழுக்க இந்த கையை இறுக்கி பிடிக்க நோவுது. Pattu kutty.
ம் Pattu kutty தேத்தாடுங்க. Pattu kutty தேத்தா. Pattu kutty தேத்தாடுங்க அப்படி.
நீங்களும் கோவிப்பியல, நாங்களும் கோவிப்போம்.
ம் ம் Pattu kutty சாப்பிடுங்க நேரம்.
மழைக்கு நினைஞ்சு உங்கள் ஸ்கூலை பாருங்க.
ம் ஓ Pattu kutty சாப்பிடுங்க. Pattu kutty சாப்பிடாமல் என்ன பொரியல்?
சாப்பிடு.
சாப்பிடு Pattu kutty. ஓ Pattu kutty சாப்பிடு. அடி விழும் பட்டுக்குட்டிக்கு குள்ளா படிக்கிஞ்சா. தம்பியை கூப்பிடுங்க. தம்பி எங்க? தம்பி தம்பியை கூப்பிடுங்க Pattu kutty. எங்க அண்ணா விட்டான்?
என்னல கோவமா நான் பேசி போட்டேன்.
ம் தம்பியை கூப்பிடுங்க தம்பியை. தம்பி கிரியாவா கிரியா வாடா சாப்பிட நேரம் போகுது. என்ன ஏரியா எவ்வளோ நேரம்? ஓ கிரியாவா நான் சொல்கிறதா கேளு. என்ன என்ன ஏரியா வீட்டுக்கு தம்பி? ஓ, பட்டுக்குட்டியே சாப்பாடு கொடுக்கும் கிரியா வாங்க. ஓ Pattu kutty சாப்பிடுது. நீ என்ன உடம்பு இல்லையா? என்ன தெரியால? ஆ கிரியாவா கூப்பிடுங்க அண்ணா. அண்ணா கூப்பிடுங்க கெதியா வாண்டு. ஓ, பட்டுக்குட்டியே இருந்தா கெதியா வா. கெதியா வா, கெதியா வா, நேரம். Pattu kutty இந்த புருமுலா, ஓ, Pattu kutty புருமுலா போகணும், கெதியா வா. அண்ணா சொல்லுங்க, புருமுலா போகணும், கெதியா வாண்டு. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க தம்பி. தம்பியை கூப்பிடுங்க நீங்கள். அப்புறம் செய்தண்டில்ல. ஆ, அம்மா பேசிவிடுங்க டேக்கண்டு. அம்மா கோவம்னு சொல்லி பேசுங்க. டேக்குன்னோட கோவம் அடி இருக்குண்டா அம்மாவுக்கு சொல்லுங்க. கொத்தி விட்றமுண்டு. ஓ ஓ, அம்மா அம்மா பேசி விடுங்க. அம்மா பேசி விடுங்க இருக்கா. டேக்குன்னு அம்மா தம்பி கூப்பிடுங்க. டேக்கு நீ வாடா, டேக் நீ வாடா தம்பின்னு கூப்பிடுங்க. ஆ, Pattu kutty சாப்பிட்றா. டேக் வா எதியா. அண்ணா வாரான், அண்ணா வாரான், அண்ணா வாரான். டேய், பட்டுக்குட்டியை பிடிக்கணும் வா. டேய் கிரியா வா மேக்கடாமா. ஆ, Pattu kutty சாப்பிடணும் நீ.
பொம்மை துறந்து நிற்குது.
ம், சத்தம்ண்ணே. பொம்மி பொம்மி பொம்மையை கூப்பிடுங்க. பொம்மையை கூப்பிடுங்க. ரெண்டு காலம் பொம்மையை கூப்பிட்டு விடையில வந்து பகவான் கடிச்சிருக்கு பட்டுக்குட்டிக்கு. ம், 7 3 சொல்லுங்க, 7 3. ஆ, முடியாது. என்ன கேட்க முடியாது? சொல்லுங்க முடியாதுண்டு.
பட்டு பட்டு செல்லம்.
அதை உடைச்சி தாங்க எடுத்து. ம், Pattu kutty சாப்பிடணும், நீங்கள் எடுத்து தாங்கம்மா. ம், ஆட்டை பொம்போது, ஆட்டை பொம்போது. ஆ,
Pattu kutty மாணவடிக்க போறீங்களே பூமியில.
நான் பல்ல தெரியுமா உங்களுக்கு? Pattu kutty ம், தம்பியை கூப்பிடுங்க, தம்பியை. தம்பியை கூப்பிடுங்க.
தம்பி.
தம்பியை கூப்பிடுங்க.
Pattu kutty கூப்பிடுங்க தம்பி.
அண்ணா எழும்புங்க, நித்திரை எழும்பி வாடாண்டு. நித்திரை உண்டை காண முடியும் சொல்லுங்க, எழும்புங்க. 8 மணி ஆச்சு, என்ன படுக்கின்ற கேளுங்க தம்பியை. கேளுங்க. அண்ணா சொல்லுங்க, அண்ணா படிக்க போகணும் எழும்புண்டு. ஆ, சொல்லுங்க, அண்ணா படிக்க போகணும், அண்ணா எழும்பி வாடாண்டு. Pattu kutty.
தான் நினைக்கிறேன் இது.
ஆ, அண்ணா படிக்கலையே. அண்ணா கேளுங்க, அண்ணா படிக்க போயில்லையோன்னு. Pattu kutty அண்ணா படிக்கலையே. ஆ, ம், Pattu kutty சாப்பிடும்.
பட்டுக்குட்டிக்கு சாப்பிட தான் தெரியும்.
ஆ, நேற்று மத்தியானம் என்ன கதை? அதே கதையும் சிரிப்பும் தான். ம், சத்தமாக கொஞ்சம் Pattu kutty, அப்பா சத்தமாக கொஞ்சம் இருங்க. அப்பா கொஞ்சம் இருங்க இருக்கா? அப்பா கொஞ்சம் இருங்க, அப்பா கொஞ்சம் இருங்க இருக்கா?
கொஞ்சம்.
ம், அப்பா கொஞ்சம் இருங்க தங்கமணி. அப்பா கொஞ்சம் இருங்க. அப்பா கொஞ்சம் மாட்டீங்க, அப்பா கையில் கொஞ்சம் புரியல, கொஞ்சம். ஆ ஆ, என்ன சத்தம் போட்டு கொஞ்சம் சத்தமா சத்தமா. ம், சத்தமாக கொஞ்சம் இருங்க. ஆ, அப்பா கொஞ்சங்க, அப்பா கொஞ்சங்க. அப்பா கொஞ்சம் மாட்டீங்க, அப்பா கூவம் அப்பா. அப்பா கூவம் அப்பா.
அம்மா கொஞ்சம்.
அம்மா கொஞ்சங்க. அம்மா கொஞ்சம் காட்டுங்க. இல்லையா எனக்கு பயமான.
ம், கொஞ்சம்.
கொஞ்சம் அம்மா, அம்மா கொஞ்சம்.
கொஞ்சம் மாட்டியோ?
அண்ணா வாடி.
கோவம் நேற்றைய போல ஒழும்பி போடுவேன் விட்டுட்டு.
ம்.
இந்த தங்கம். நேற்றைய போல ஒம்பி போடுவேன் விட்டுட்டு.
ம், அப்பா கொஞ்சங்க. அப்பா சத்தமாக கொஞ்சம் இருக்கா? சத்தமாக. நேற்று சொல்லிவிட்டு அப்பா சத்தம் சத்தமாக கொஞ்சம், சத்தமாக கொஞ்சம் கொண்டு வந்து சொல்லி சிரிப்பா தானே. <laughs> சிரிங்க, சிரிச்சு காட்டுங்க. <laughs> நக்கல் சிரிப்பு மாலும் பேச அவனுக்கு வீடியோ எடுக்கணும்னா அப்புறம் பார்த்துருக்குது என்ன. ம், பட்டு விட்டு சாப்பிடுவோம், கச்சான் சாப்பிடுங்க. உட சாப்பிடுங்க கச்சான். ம், சாப்பிடுவோம். Pattu kutty சாப்பிடுங்க. Right, okay. ம், என்ன சாப்பிட்றியா Pattu kutty? கச்சான். Pattu kutty என்ன சாப்பிட்றியா?
ம், சாப்பிடு சாப்பிடுங்க. நேரம் போகுது, நேரம் வீணா போகுது, நேரம் போகுது. அப்பா போகணும்ல பூமில் வரையில நீங்கள் பூமில் போவோம். ஆட்ட பொம்முது. ஆ, ஆட்ட பொம், ஆட்ட பொம்முன்னு சொல்லுங்க. இந்த அண்ணா வாரேன், அண்ணா வாரேன், அடிக்க போகிறான். பட்டுக்குட்டி இந்த பொம்முண்டா அடி விழுமா? அது அண்ணா அந்த பொம்மை. ஆ, தேய்த்து விடுங்க Pattu kutty.
ம். தேத்தா குடி, தேத்தா. இந்த தேத்தா குய்யன்.
ம், கொச்சடிச்சு தான் சாப்பிடுவாவா. ம், இந்த போதெல்லாம் எடுத்து வச்சு தின்ன தெரியுதானே. ம், ஆட்ட Pattu kutty, ஆட்ட Pattu kutty, ஆ, ஆட்ட Pattu kutty. நீங்கள் சின்ன ஆட்ட Pattu kutty சும்மா கதை காட்டி இப்போ நான் கோவம் வந்துடும் அப்பாவுக்கு. ஆட்ட Pattu kutty. இங்கே அங்கே உங்களுக்கு சொந்தக்காரர் வந்து நிற்கணும். உங்கள் கத்தினம் வந்து பட்டுக்குட்டி வந்து நிற்கணும். பட்டுக்குட்டிகிட்ட விசிட்டர்ஸ் வந்திருக்கணுமோ? இப்போ வார இல்லை என்ன? ம்.
Pattu kutty கொத்தி கலாச்சி போட்டார்.
ம். அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட கைக்கு போங்க, கதைப்போம். அம்மாட்ட கைக்கு போங்க, கதைப்போம். அம்மாட்ட கைக்கு போங்க.
கிட்ட வா, கிட்ட வா.
கிட்ட வாங்க, கிட்ட வாங்க, அம்மாட்ட வாங்க. எட்டி பிடிங்க ஜாலி.
எட்டி பிடி, எட்டி பிடி, எட்டி பிடி.
ம், அண்ணா அம்பாரா.
Pattu kutty எட்டி பிடி.
ம்.
நான் இதெல்லாம் போடுவேன், நான் இதெல்லாம் போடுவேன். பார்ப்போம், அங்கால போகக்கூடாது, போகக்கூடாது. இந்த கிண்ணத்தை எப்படா பார்ப்போம், இந்த கிண்ணத்தை எப்படான்னு பார்ப்போம்.
தம்பி தடவை பட்டுக்குட்டியை. Pattu kutty கரியாவான்னு கூப்பிடுறது.
அது கீழே விட்டு தான், கீழே விட்டு தான் தண்டோணும்.
Pattu kutty அண்ணாவை கூப்பிட்டது என்ன? கூப்பிடுங்க அண்ணாவை. ம். அண்ணா கூப்பிடுங்க அண்ணாவை. வந்துட்டான் அண்ணா. டேய் வாடா பட்டுக்குட்டிகிட்ட வா சொல்லுங்க.
அண்ணா கூப்பிடுங்க, Pattu kutty வா அண்ணாட்டேன்னு.
குட்டி Pattu kutty குட்டி Pattu kutty குட்டி Pattu kutty குட்டி பட்டுக்குட்டிக்கு அடிப்பாம்பா. பட்டுக்குட்டிக்கு அடிப்போமே, அடிப்பம்பா. அடி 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 அடி. இப்படி கண்ணத்தை பத்தி இப்படியோட அடி, இப்படியோட அடி. அடிப்போமே. கோப்படி Pattu kutty, கோப்படி. ம், கோப்படி Pattu kutty, கோப்படி கோப்படி இல்லை, கோப்படி இல்லை என்ன பிள்ளை கோப்படியே. ம், கோப்படியே. சின்ன பிள்ளை பான் எடுத்துக்கொண்டா.
Pattu kutty பான் சாப்பிட போறியே? பான். ம், பானும் தான் சாப்பிட போறீங்களே.
ம், பான் வரட்டும், சாப்பிடுவோம்.
Pattu kutty கச்சான் உடாச்சி இது பாட்டுக்காத அடுத்தடுத்து போடப்படுது. ஏன் உடாய்ங்க, உடாச்சி சாப்பிடுங்க நீங்கள். உடைச்ச கச்சான் உடாச்சிங்க எடுத்து கொடுங்க. ஆ, பட்டுக்குட்டிக்கு சாப்பிட்றதுக்கு கச்சானை போடுங்க நீங்கள்.
அந்த ஈரத்துக்கு போட்டு சாப்பிடலாம்.
ம் ம், Pattu kutty சாப்பிடு.
ம்,
Pattu kutty பூசை.
இப்போ பேச்சுடார் இல்லையா? பூச்சி அண்டு பூச்சி அண்டு பேச்சுடார். இந்த கச்சான் தின்னாது, ஈரத்துக்கு கையில் உணர்ந்தது.
தம்பி
ஏன் இந்த அளவு
அங்கே கொடுங்க இந்த கையில்.
பான் சாப்பிடு, பான்.
முடியாது, வேண்டாம்.
ஏன் முடியாது? பான் சாப்பிடலாம், சாப்பிடு. டீயோட தொட்டு தடம்புற முடியாதுன்ற கதை ஒரு. ம்,
இப்போ சாப்பிட முடியாது பட்டுக்குட்டியால்.
சாப்பிடு. பேத்தாவில் தொட்டு தந்ததை சாப்பிடலாம், நம்ம பார்க்க முடியாதா?
விழ போகுது.
ம், சாப்பிடு.
ம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிட.
கீழே விடு. தங்கமணி சாப்பிடுங்க. அப்பாட்ட தங்கமணி சாப்பிடுங்க. ஆ, அப்பாட்ட தங்க குட்டி சாப்பிடுங்க. அப்போ படம் எடுக்கிறேன்னு சாப்பிடுங்க. என்னடி சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு காட்டுங்க. ஆ, எப்படியே சாப்பிட்ற Pattu kutty? ஞம் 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 ஞம்ண்டு ஞம் ஞம் ஞம்ண்டு சாப்பிட்டு காட்டுங்க. ம். அப்பா என்னண்டு சாப்பிட்ற? அப்பா என்னண்டு சாப்பிட்றேன்னு சாப்பிட்டு காட்டுங்க. ம், சாப்பிடுங்க. ஓ, Pattu kutty சாப்பிடுங்க. பானந்தே தாவ். ம்.
ஏன் இதை பிடிக்கல?
ம், ஏன் பிடிக்கல? ஏன் சாப்பிடல? பிடிக்கலையே? ஆ, ஏன் பிடிக்கல? வேணாமே, சரியில்லையே. மீனும் சோச்சியும் வேணுமே. ஆ, மீனும் சோச்சியும் வேணுமே பட்டுக்குட்டிக்கு. ஆ, என்ன வேணும் பட்டுக்குட்டிக்கு?
இல்லாட்டி சாப்பிட்றது இல்லை பானந்தி என்னண்டைக்கு இங்கே புடுங்கி புடுங்கி கீழே ஓடுது.
ம், கொழுப்பு கொழுப்பு வச்சுது கூடுதலாக. சாப்பிடுங்க.
அமர்த்தி தீத்தி விட்டுருவேன்றாரு.
ஆ, நீங்களும் நான் ஒன்று அப்போ முடியாதுன்னுட்டாலோ.
ம், சரி, அப்போ கச்சானத்துக்கு.
அதுவும் வேண்டாம். அதுவும் கீழே விட்டாச்சு.
என்னப்பா?
அப்போ அம்மா கை தட்டுங்க. Pattu kutty கை தட்டுங்க. கை தட்டுங்க அம்மா, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சேட்டை விட்றா எங்களுக்கு. ஓ, கை தட்டு. நீங்கள் குள்ளப்படியாக கை தட்டுவோமா? நாங்களா கை தட்டுவோமா? கை தட்டுனா சரி. எனக்கு என்ன கை தட்டு, கை தட்டுங்க படிக்கும். ஓ ஓ, ம், கை தட்டு அம்மா, கை தட்டுங்க அம்மா, கை தட்டுங்க. காக்கா மிரட்டு. என்னங்க கை தட்ட பாருங்க. வாட்டை வால் வர்ற வாட்டை.
இந்த தங்கம், அம்மாண்ட தங்கம், அம்மாண்ட தங்கம், செல்ல குட்டி, செல்ல குட்டி, செல்ல குட்டி.
கை தட்டுங்க, கை தட்டுங்க அம்மா, கை தட்டுங்க.
இல்லையான் வேற.
அம்மா கை தட்டுங்க, அம்மா கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்த செல்லம் நடுங்குதப்பா, சும்மா இருங்க பாவம். ஓ.
வேண்டாம், ஆக்கினேன் உங்களோட. ஆக்கினேன் இப்போ, ஆக்கினேன், ஆக்கினேன் உங்களோட.
பட்டுக்குட்டியோட அம்மாக்கு ஆக்கணும். ஓ.
ஆக்கினேன், ஆக்கினேன் என்ன? Pattu kutty சொல்லிவிடுங்க ஆக்கினேன்ட்டு. ஓ, பட்டுக்குட்டியோட உங்களுக்கு சேட்டை. ஓகே, பாய். எல்லாருக்கும் குட் பை சொல்லுங்க. குட் பை சொல்லுங்க. குட் பை. ஓ, Pattu kutty நாளைக்கு எல்லாரையும் காண்றோம்னு சொல்லுங்க. அதுக்கு அவ்வா கொடுத்துருங்க, அவ்வா அவ்வா கொடுத்துருங்க. ஆ, இன்னொருக்கா, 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 இன்னொருக்கா. ஆ, காணும், கடிக்கக்கூடாது. ஓகே, பாய். எல்லாம் கொஞ்சம் சத்தமாக, கொஞ்சம் சத்தமாக, சத்தமாக, சத்தம். ஆ, சத்தமாக கொஞ்சம், சத்தமாக இல்லை கொஞ்சம். என்னென்னு சத்தமாக கொஞ்சுறது? என்னென்னு சத்தமாக கொஞ்சம் இருக்கா? ம், சத்தமாக கொஞ்சம் அப்போ கிட்ட பிடிக்கிறேன் போனேன். சத்தமாக கொஞ்சம் கொஞ்சம் காட்டுங்க. சத்தமாக சத்தமாக கொஞ்சம் காட்டுங்க உனக்கா. அந்த சத்தமாக கொஞ்சம் காட்டுங்க. ஆ, சத்தமாக கொஞ்சம், சத்தமாக. ம், சத்தமாக சத்தமாக. ஆ, very good.